ألف لام را تلك آيات الكتاب المبين. إنا أنزلناه قرآنا
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய ஏக இறைவனாகிய எல்லாம் வல்ல அல்லாஹு சுபஹானஹு தஆலாவின் நல்லடியார்களே, இறை நம்பிக்கையாளர்களாக வாழக்கூடிய நாம் அல்லாஹுடைய பார்வையில் இறை நம்பிக்கையாளராக திகழ வேண்டுமென்றால் குறிப்பிட்ட நம்பிக்கைகளை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் சிறு பிராயமாக நாம் இருக்கும் நிலையிலேயே நம்முடைய மதரசாக்களிலே நமக்கு இறை நம்பிக்கையினுடைய அம்சங்களை நமக்கு சொல்லித் தருவார்கள். ஒரு மோமின் என்று சொன்னால் ஆமன்து பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ருசுலிஹி வல் யௌமில் ஆஹிரி வல் கத் ஹைரிஹி வ ஷர்ரிஹி மினல்லாஹி தஆலா. இது போன்ற அல்லாஹுவை நம்புவது, வானவர்களை, தூதர்களை, மறுமையை, நன்மையானாலும் தீமையானாலும் அல்லாஹுடைய நாட்டப்படித்தான் நடக்கின்றது என்ற அந்த நம்பிக்கை, இது போன்ற நம்பிக்கைகளில் ஏதேனும் ஒரு நம்பிக்கையில் கூட குறையில்லாமல் ஒருவர் ஏற்றுக்கொள்வாரையானால், நம்பிக்கை கொள்வாரையானால் அவர்தான் இறை நம்பிக்கையாளர் என்று நமக்கு சிறு வயதிலேயே நாம் மதரசாவில் படித்திருப்போம். இதுதான் இறை நம்பிக்கையினுடைய அம்சமாகவும் இருந்தாலும் கூட, உண்மையில் அல்லாஹுவை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபர் உண்மையாகவே அவர் அல்லாஹுவை ஈமான் கொண்டிருப்பாரையானால், அவனுடைய வானவர்களை, தூதரை, மறுமையை நம்பிக்கை கொண்டிருப்பாரையானால் அவரிடத்திலே சில பிரதிபலிப்புகள் இருக்க வேண்டும் என்று மார்க்கம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. இறை நம்பிக்கையாளரிடம் இருக்க வேண்டிய சில பண்புகள் முக்கியமாக அவரிடத்தில் மிளிர வேண்டும். அப்படி இருந்தால்தான் அவர் உண்மையான இறை நம்பிக்கையாளராக ஆக முடியும் என்பதையும் அல்லாஹுடைய மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. அப்படிப்பட்ட அந்த அம்சங்கள் ஏகத்துவவாதிகள் என்று சொல்லக்கூடிய நம்மிடத்திலே அந்த இறை நம்பிக்கையாளரிடம் இருக்க வேண்டிய அந்த பண்புகள் நம்மிடத்தில் இருக்கிறதா, அதனுடைய பிரதிபலிப்புகள் நம்மிடத்தில் இருக்கிறதா என்பதை நம் ஒவ்வொருவரும் நம்முடைய வாழ்க்கையோடு உரசி பார்க்க வேண்டும் என்பதற்காக இந்த ஜும்மாவுடைய நாளிலே சில செய்திகளை நாம் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். அன்பிற்குரியவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், சலாசுன் மன் குன்ன ஃபீஹி வஜத ஹலாவத்தல் ஈமான். எவரிடத்தில் மூன்று தன்மைகள் இருக்கின்றனவோ அவர் ஈமானுடைய சுவையை சுவைத்து விட்டார் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க.
ஒரு இறை நம்பிக்கையாளர் என்று சொன்னால் அவரிடத்தில் கண்டிப்பாக ஒரு மூன்று அம்சங்கள் இருக்க வேண்டும். மூன்று தன்மைகள் அவரிடத்தில் மிளிர வேண்டும். அப்படி யாரிடத்தில் அந்த மூன்று தன்மை இருக்குதோ அவர்தான் ஈமானுடைய சுவையை சுவைத்தவர். ஈமானுக்கு சுவை இருக்குன்னு சொல்றாங்க. அது ஒரு இலக்கிய நயமாக. வெறும் நான் ஈமான் கொண்டு விட்டேன், அல்லாஹ்வை ஈமான் கொண்டேன், மறுமை ஈமான் கொண்டேன் என்று சொன்னதினால் மட்டும், நாவினால் முன்மொழிவதால் மாத்திரம் இறை நம்பிக்கையாளராக முடியாது. இந்த தன்மையெல்லாம் இருக்குதான் நம்ம பார்க்கணும். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்களே மூன்று தன்மை என்று, அந்த மூன்று தன்மை நம்மிடத்தில் இருக்கிறதா என்பதை நாம் ஒவ்வொருவர்களும் உரசி பார்க்க வேண்டும். அதிலே முதலாவதாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, ஐ யகூன அல்லாஹு வ ரசூலுஹு அஹப்ப இலைஹி மிம்மா சிவாஹுமா. இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய அனைத்தையும் விட, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்தையும் விட அல்லாஹ்வையும் அவனுடைய தூதரையும் நேசிப்பதுதான் இறை நம்பிக்கையினுடைய சுவையில் முதலாவதாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க குறிப்பிடுகிறார்கள். இந்த உலகத்தில் நாம் நேசிக்கக்கூடிய எவ்வளவோ நமக்கு விருப்பமான விஷயங்கள் இருக்கும். நாம் ஒவ்வொருவர்களும் நம்முடைய தாயை நேசிப்போம், நம்முடைய தந்தையை நேசிப்போம், நம்முடைய உற்றார் உறவினர்களை நேசிப்போம், நம்முடைய நண்பர்களை நேசிப்போம், நம்முடைய பிள்ளையை மனைவியை நேசிப்போம், இன்னும் சொல்ல போனால் ஒரு பொருளை நேசிப்போம், நம்முடைய ஊரை நேசிப்போம். இப்படி நம்ம விரும்பக்கூடிய விஷயங்களை பட்டியல் போட்டால் நிறைய இருக்கும். இதையெல்லாம் நேசிக்க கூடாது என்று மார்க்கம் சொல்கிறதா என்றால் கிடையாது. இதையெல்லாம் நேசிக்கலாம், தவறல்ல. இன்னும் சொல்ல போனால் பெற்றோரை விஷயத்துல வந்து அதிகமாக மார்க்கம் வந்து அன்பு பாராட்டுவதில் வந்து அவர்களுக்கு முதலிடத்தை கொடுக்க சொல்கிறது. இந்த உலகத்தில் ஒரு மனிதன் இன்னொரு மனிதனோடு நீங்கள் அன்பு பாராட்ட வேண்டும் என்றால், ஒருவரை நேசிக்க வேண்டும் என்றால் முதல் மூன்று இடத்தை தாய்க்கு கொடுக்கிறது இஸ்லாமிய மார்க்கம். அதற்கடுத்து தந்தை, அதே போன்று மனைவியை நேசிக்க வேண்டும் என்று ஆர்வமூட்டுகிறது. பிள்ளைகள் மீது கருணை காட்ட வேண்டும், பிள்ளைகளை நேசிக்க வேண்டும் என்று மார்க்கம் சொல்கிறது. இது போன்று ஒரு மனிதன் யாரையெல்லாம் நேசிக்க வேண்டும், நேசத்தையும் வலியுறுத்தக்கூடிய ஒரு மார்க்கமாக, நல்ல நண்பர்களோடு நேசத்தை வளர்த்துக் கொள்ளுங்கள் என்றெல்லாம் இப்படியான இந்த உலகத்தில் நேசிக்கக்கூடிய விஷயங்களை மார்க்கம் தடுக்கல, அதை வலியுறுத்தத்தான் செய்கிறது. ஆனால் இந்த உலகத்தில் நாம் நேசிக்கக்கூடிய எதுவாக இருந்தாலும் சரி, நாம் அல்லாஹுவின் மீது வைத்திருக்கக்கூடிய நேசத்தை விட, அவனுடைய ரசூல் மீது வைத்திருக்கக்கூடிய நேசத்தை விட அதிகமாகிவிடக் கூடாது. இந்த தன்மை நம்மள்ட்ட இருக்கணும். நான் வைத்திருக்கக்கூடிய இந்த பிரியம் இருக்குதே, நான் அல்லாஹ் ரசூல் மீது வைத்திருக்கிற பிரியத்தை விட என் தாய் தந்தையை நேசிக்க மாட்டேன், என் பிள்ளையை நேசிக்க மாட்டேன், என் மனைவியை நேசிக்க மாட்டேன். இது எப்போ நம்ம பார்க்கலாம்? அல்லாஹ் நம்மிடத்தில் சில சோதனையை வைப்பான். அந்த சோதனைகள் நேரத்தில் தான் நிறைய பேர்கள் அவங்களுடைய ஈமான சோதிப்பான். உண்மையிலேயே இவர் அல்லாஹ் ரசூலை நேசிக்கிறாரா அல்லது அல்லாஹ் ரசூலை விட இந்த உலகத்தில் உள்ளவர்கள் மீது அதிகம் பற்று வைத்திருக்கிறாரா என்பதையெல்லாம் சோதிப்பதற்காகவே அல்லாஹ் சில டெஸ்ட்டை வைப்பான்.
அதுல சில நபர்கள் காணாம போயிடுவாங்க கொள்கையை விட்டு. அது போன்ற நிலையில் நாம் ஆகிவிடக் கூடாது. உதாரணத்துக்கு சொல்வதாக இருந்தால், இப்ப நம்மெல்லாம் சொல்லுவோம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள எந்த அளவுக்குப்பா நேசிக்கிறீங்க அப்படின்னு கேட்டா, என் உயிரை விட நேசிக்கிறேன் அப்படிங்குவோம். உண்மைதான். ஒரு மூமின் என்றால் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உயிரை விட நேசிக்க வேண்டும். உயிரை விட நேசிக்கிறதுனா என்ன அர்த்தம்? அல்லாஹுடைய தூதருக்காக உயிரை அர்ப்பணிக்கக்கூடிய ஒரு நிலை வந்தாலும் கூட அதற்கும் நான் தயார் என்ற அளவுக்கு மனதிலே அதை பதிய வைத்துக் கொள்ள வேண்டும், அதற்கு தயாராக இருக்க வேண்டும். ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில அறிவுரைகளை நமக்கு சொல்லி தந்திருக்கிறாங்க. அந்த அறிவுரைகள்லையாவது நம்ம பேணணுமா இல்லையா? உயிரை கொடுக்க தேவையில்லை. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னபடி அவங்க எப்படி தன்னுடைய வாழ்க்கையிலே தன்னுடைய வாழ்வியல் நடைமுறையை அமைத்துக் கொள்ள சொன்னார்களோ அப்படி கடைபிடித்தாலே அவங்களை நேசிக்கிறதா இல்லையா? உயிரை விட நேசிக்கிறதா உயிரை கொடுக்கிற அளவுக்கு போகாட்டியும் கூட சின்ன சின்ன விஷயங்கள்லையாவது நாம் கடைபிடிக்கணுமா இல்லையா? அதுல நம்மளுடைய இறை நம்பிக்கையாளர்களின் நிலை எப்படி இருக்கிறது சிந்திச்சு பாருங்க. ஒரு சாதாரண ஒரு திருமணத்தை எடுத்துக்கொள்வோம். ஒரு எந்த ஒரு முஸ்லிம் இடத்துல போனாலும் திருமணம் எதுக்குப்பா பண்றீங்க அப்படின்னு கேட்டா உடனே சொல்லுவோம், திருமணம் எதுக்கு பண்றோமா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இது சுன்னத்துன்னு சொல்லி இருக்கிறாங்க. அன்னிக்காஹுமின் சுன்னத்தி ஃபமன் ரலிப அன் சுன்னத்தி லைஸ மின்னி என்று சொல்வார்கள். ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறாங்க, திருமணம் என்பது என்னுடைய வழிமுறை, என்னுடைய சுன்னத், அதை யார் புறக்கணிக்கிறாரோ அவர் என்னை சேர்ந்தவர் இல்லை என்று ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறாங்க. அதனால கண்டிப்பா திருமணம் பண்ணி ஆகணும்ல அப்படிங்குவாங்க. சரி, திருமணம் பண்றது சுன்னத்துங்கிறதுக்காக தானே திருமணம் பண்றீங்க, ரசூலுல்லாஹ்வை நேசிப்பதனுடைய அடையாளமாக தான் திருமணம் பண்றீங்க. அப்படியாக இருக்குமே ஆனால் எப்படி ரசூலுல்லாஹ் திருமணம் பண்ண சொன்னாங்களோ அப்படிலாம் இருக்கணும் திருமணத்தின் நடைமுறைகள். திருமணத்தில் இருக்கக்கூடிய அம்சங்கள்லாம் ரசூலுல்லாஹ் சொல்லபடியில இருக்கணும். ஆனா நம்முடைய சமுதாயத்தில் இருக்கக்கூடிய கணிசமான இளைஞர்கள் அவங்களுடைய திருமணத்தின் நிலையை பாருங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னதுக்காக திருமணம் பண்றதா இருந்தா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காட்டிய வழிமுறையெல்லாம் அங்க பேணப்படுதா? எந்த திருமணம் குறைந்த செலவில் நடத்தப்படுகிறதோ அந்த திருமணத்தில் தான் அல்லாஹ்வுடைய அந்த பரக்கத் என்ற அபிவிருத்தி இருக்குன்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்களே, அதுல நம்ம ஆர்வம் காட்டுறோமா? அதிலே பின்பற்றக்கூடியவர்கள் எத்தனை பேர்? திருமணம் பொதுவாக வீண் விரயங்கள் இருக்கக்கூடாது, வீண் விரயம் செய்வோரை நேசிக்க மாட்டான்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லியிருக்கிறானே, இது ரசூலுல்லாஹ் நமக்கு எடுத்து சொன்னாங்களே. திருமணம் என்ற பெயரால் எவ்வளவு வீண் விரயங்கள், ஆடம்பரங்கள், அனாச்சாரங்கள் நடக்கிறது. இன்னும் சொல்ல போனால் மார்க்கத்தில் இல்லாத ஒன்றை யார் புதுசாக உருவாக்குகிறார்களோ வஷர்ரல் உமூரி முஹ்தஸாத்துஹா, அதுதான் காரியங்களிலே மிக கெட்டது என்று ரசூலுல்லாஹ் சொன்னார்களே. மார்க்கத்தில் இல்லாத புதுமையான துஆக்கள் என்ற பெயரால் ஆதாரம் இல்லாத பெண்களோடு நபிமார்களை இணைத்து இழிவுபடுத்தக்கூடிய சில வரிகளை எழுதி வைத்துக் கொண்டு அல்லாஹும் அல்லிஃப் பைனகுமா என்று சபையில் ஓதுகிறார்கள். அதை உட்கார்ந்து கொண்டு ஒரு இளைஞன் அங்கீகரிக்கிறான் என்றால் எங்கப்பா நபி வழி? எல்லாமே நபி வழி மீறப்படுது. ஆனா கேட்டா அன்னிக்காமின் சுன்னத்தி, ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னத்தை நான் பின்பற்றுறேன்.
அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்றான், நபியை பார்த்து, குல், நபியை நீங்கள் சொல்லுங்கள், இன் குன்தும் துஹிப்பூனல்லாஹ ஃபத்தபியூனி, அல்லாஹ்வை நீங்கள் நேசிப்பதாக இருந்தால் ஃபத்தபியூனி, என்னை பின்பற்றுங்கள் என்று நபியை நீங்கள் சொல்லுங்கள். உண்மையிலே நீங்க அல்லாஹ்வை நேசிக்கிறதா இருந்தா யாரை பின்பற்றனே? ரசூலுல்லாஹை தூதரன் ஈமான் கொண்ட ஈமான் கொண்ட போதுமா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாகிய அந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் பின்பற்ற வேண்டும். அப்படி பின்பற்றினாதான் யுஹிப்புக்குமுல்லாஹ், அல்லாஹ் அவர்களை நேசிப்பான். வ யக்ஃபிரு லக்கும் துனூபக்கும், அல்லாஹ் அவர்களுடைய பாவங்களையும் மன்னிக்கிறான். எப்படிப்பட்ட மார்க்கத்தில் இருந்து கொண்டு அப்ப நம்மளுடைய நிலையை உரசி பார்க்கணும். இன்னைக்கு பல இளைஞர்களை பார்க்கிறோம், திருமணம் அன்னைக்குன்னு பார்த்தா அப்படியே அதுக்கு முன்னாடி கூட சில சில அந்த சுன்னத்தான விஷயங்களை முகத்துல அந்த தாடிலாம் இருக்கும். திருமணம் அன்னைக்குன்னு பார்த்தா பல பலன்னு ஒரு நிற்பார், அப்படியே ஃபுல்லா எடுத்துட்டு, என்னப்பா அது நேற்று வரையும் தாடி இருந்துச்சு, இன்னைக்கு எங்கப்பா? இல்லை வீட்டில் சொன்னாங்க, அம்மா அப்பா சொன்னாங்க, வேற வழி இல்லை, அவங்க ஆசைக்காக எடுத்துட்டேன். சுன்னத்துக்காக திருமணம் பண்றதா இருந்தா இன்னைக்கு சுன்னத்தை எடுக்கிறதுக்குன்னு சில ஊர்களில் நிகழ்ச்சி வேற. திருமணத்துக்கு முத நாள் அந்த முகம் துடைக்கிறதுன்ற ஒரு நிகழ்ச்சிலாம் முஸ்லீம் சமுதாயத்தில் இருக்குங்க. என்ன முகம் துடைக்கிறாங்களாம்? இந்த சேவ் பண்றதுதான் ஒரு சுன்னத்தை எடுக்க. இது என்ன ரசூலுல்லாஹ் நேசிக்கக்கூடிய ஒருத்தன் வந்து தாடியை சேவ் பண்ணுவானா? இதெல்லாம் நம்ம சிந்திக்கணும். எதுக்கு சொல்றோம்னா, ஒரு சிறிய விஷயம், இதில் கூட அல்லாஹ்வுடைய தூதரை நாம் பின்பற்றவில்லை என்றால், எங்க அல்லாஹ்வுடைய தூதருக்காக நாம் எப்படி உயிரை கொடுக்கக்கூடிய ஒரு தருணம் வந்தால் உயிரை கொடுப்பது தயாரா இருப்போமா? சிந்தித்து பார்க்க வேண்டும். சில இளைஞர்கள் சொல்கிறார்கள், இது ஏன்பா மார்க்கத்தில் இது கூடாத, பெண் வீட்டில் சீதனம் வாங்குறீங்களே, இது வரதட்சணை இல்லையா? பெண் வீட்டு விருந்துங்கிறது மார்க்கத்தில் இல்லை, நீ தானப்பா விருந்து கொடுக்கணும், நீ எப்படிப்பா அவங்கள்ட்ட இருந்து விருந்து வாங்குற? எனக்கு அதுல உடன்பாடு இல்லை, என்ன செய்யறது? குடும்பத்தார்களுடைய நச்சரிப்பு. அப்படி ஒரு இறை நம்பிக்கையாளர் சொல்லலாமா? அது யாரு சொன்னா என்ன? பெற்றோரே சொன்னாலும் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னதுக்கு மாற்றமாக நம்முடைய பெற்றோர் சொன்னாலும் அவர்களுக்கு கட்டுப்படக்கூடாது என்று மார்க்கம் சொல்கிறதா இல்லையா? லா தாஅத்தல் மஹ்லூகின் ஃபீ மஅஷியத்தில் காலிக், அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். அல்லாஹ்வுக்கு கட்டுப்படக்கூடிய காரியத்திலே அதற்கு மாற்றமாக எந்த படைப்பினங்களுக்கும் கட்டுப்படக்கூடாது. அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுறதுல ரசூலுக்கு கட்டுப்படுறதுக்கு மாத்தமா ஒட்டுமொத்த உலகமே திரண்டு நின்றாலும் அவர்களுக்கு நீங்கள் கட்டுப்பட்டு விடாதீர்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்களே, இதுதான் இறை நம்பிக்கையின் சுவை. அல்லாஹ் ரசூல் அதிகமா நேசிக்கிறது என்றால் என்னன்னா, இது வெறும் திருமணத்துக்கு மட்டும் சொல்றேன்னு நினைக்காதீங்க, இது மாதிரி எல்லாத்துலையும் அளவுகோல் வச்சுக்கிற வேண்டியதுதான். நாம் நடத்துகிற வியாபாரத்திலிருந்து நாம் செய்யக்கூடிய எல்லா விதமான செயல்பாடுகளிலும் ரசூல்லாவை பின்பற்றுறோமா, அல்லது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள விட நம்ம அந்த உலகத்தினுடைய மக்களுக்கு உலகத்தில் கிடைக்கக்கூடிய ஆதாயங்களுக்கு முன்னுரிமை கொடுக்குறோமா? அப்ப இதை நாம் அடிப்படையாக வைத்திருப்போமே ஆனால் எந்த ஒரு தருணம் வந்தாலும் அல்லாஹ் ரசூலை நேசிப்பதை விட அதிகமாக நேசிக்க மாட்டேன், அவர்களுக்கு அடுத்து தான் மற்றவர்கள் எல்லாம் என்ற அடிப்படையில் இருப்பதுதான் இறை நம்பிக்கையினுடைய முக்கியமான ஒரு அம்சம். அடுத்து அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இரண்டாவதாக, அயுஹிப்பல் மர்அ லா யுஹிப்புஹு இல்லல்லாஹ். ஒருவர் இன்னொருவரை நேசிப்பது, அதுவும் நேசம் சம்பந்தப்பட்டதுதான். ஒரு மனிதர் இன்னொரு மனிதரை நேசிக்கிறார் என்றால் அவர் எதற்காக நேசிக்க வேண்டும் என்றால் அல்லாஹுக்காகவே நேசிக்க வேண்டும். அல்லாஹுக்காகவே தவிர வேறு எதற்காகவும் நேசிக்க கூடாது. ஒருத்தர் ரெண்டு பேர் நட்பு கொள்றாங்களா, அந்த நட்பு எப்படி இருக்கணும்? நன்மையான அடிப்படையில் இருக்கணும், அல்லாஹுக்காக இருக்க வேண்டுமே தவிர உலகத்தினுடைய ஆதாயத்தை எதிர்பார்த்திருக்க கூடாது. அவன் எனக்கு உதவி செஞ்சா நான் அவனுக்கு உதவி செய்வேன், அவன் எனக்கு ஹெல்ப் பண்ணல இவன் என்னடா நண்பன் அப்படின்னு போயிடக்கூடாது, தூக்கி வச்சுட்டு போயிடக்கூடாது. ஒரு இறை நம்பிக்கையாளர் மற்றவர்கள் எப்படி வேணாலும் இருக்கலாம். ஒரு மோமினிடத்திலே ஒரு நபர்கள் நட்பு கொள்கிறார்கள் என்றால் அந்த நட்பு எந்த அடிப்படையில் இருக்க வேண்டும்? அல்லாஹுக்காக இருக்க வேண்டும். அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்களே, மறுமை நாள்ல ஏழு நபர்களுக்கு அந்த மஹ்ஷர் பெருவெளியிலே அல்லாஹ் தன்னுடைய அரிசினுடைய நிழலை வழங்குகிறான் என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்களே, அதுல ஒருத்தர் யாரு? அல்லாஹுக்காகவே நட்பு கொண்டு அல்லாஹுக்காகவே பிரிந்த அந்த நண்பர்கள்ல ரெண்டு நண்ப நண்பர்களுக்கு அல்லாஹ் அந்த அந்தஸ்தை கொடுக்கிறான். பாத்தீங்களா? அல்லாஹுக்காகவே சேர்ந்து அல்லாஹுக்காக பிரிந்த அந்த இருவருக்கு, அந்த நண்பர்களுக்கு அல்லாஹ் கொடுக்கிறான்னு சொன்னா, அப்ப நம்முடைய நட்பு இந்த உலகத்தினுடைய ஆதாயத்துக்காக இருக்கக்கூடாது. ஒரு மனிதனை நேசிக்கிறோமா, புகழுக்காகவோ பதவிக்காகவோ மார்க்கத்துக்குடைய முரணாக அவர் சொன்னாலும் அவர் மீது நான் பிரியம் வைப்பேன் என்ற அளவுக்கு ஒரு ஏகத்துவவாதி ஒரு இறை நம்பிக்கையாளரிடத்திலும் இருக்கக்கூடாது. இதை தான் அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்றாங்க, யுஹிப்பல் மர்அ லா யுஹிப்புஹு இல்லல்லாஹ். ஒருவர் இன்னொருவரை நேசிப்பது அல்லாஹுக்காகவே தவிர வேறு எதற்காகவும் இருக்கக்கூடாது. இது நம்மிடத்தில் இருக்க வேண்டும். அடுத்து இறுதியாக அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள், ஒருவர் இறை மறுப்பிலிருந்து குஃப்ரான காரியத்திலிருந்து ஒருத்தர் விலகி வந்த பிறகு மீண்டும் அதை நோக்கி செல்வதை வெறுக்க வேண்டும். எப்படி வெறுக்கணும்? அங்கதான் நம்ம கவனிக்கணும். இப்ப இன்னைக்கு வந்து இருக்கக்கூடிய ஏகத்துவாதிகள்லாம் எல்லாரும் பிறந்ததிலிருந்தே நம் தௌஹீத்வாதிகளாக எல்லாருமே இருந்தோம். ஒரு காலத்துல ஷிர்கில் இருந்தவர்கள் பலர் இருக்கிறோம். சமாதிகள்ல போய் கையேந்தி எங்களோட நோயை குணமாக்குங்க முஹையதீன் ஆண்டவளேன்னு கேட்டவர்கள் இருக்கிறோம். ஒரு தலைவலி வந்தாலும் நாகூர் ஆண்டவரேன்னு கூப்பிட்டவர்கள் இருக்கிறோம். சந்தனக்கூடு உருஷ் வைபவங்கள்ல போய் அங்கே அந்த தேர்களை அந்த திருவிழாக்கள்ல போய் அதை இழுத்தவர்கள் இருக்கிறோம். அங்கே வந்து சந்தனத்தை பூசியவர்கள் இருக்கிறோம். தகடு தாயத்துகளை கட்டியவர்கள் இருக்கிறோம். இப்படி ஏராளமான குஃப்ரான இணை வைப்பான பல காரியங்களை ஈடுபட்டவர்களுக்குத்தான் நரகத்தினுடைய விளிம்பிலே கிடந்த அந்த சஹாபாக்கள் எப்படி அல்லாஹ் தன்னுடைய அருளால் இந்த நேர்வழிக்கு அழைத்தானோ அதுபோன்று இந்த ஹிதாயத் என்று சொல்லக்கூடிய இந்த நேர்வழியின் பக்கம் அல்லாஹ் நம்மளை அழைத்திருக்கிறான். அதற்கு ஒரு பக்கம் அல்லாஹ்விற்கு நாம் அதிகம் நன்றி செலுத்த இருந்தாலும் கூட அது போன்ற காரியங்களை நோக்கி திரும்பி செல்வதை பற்றி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஒரு நெருப்பில் வீசப்படுவதை எப்படி ஒருவர் வெறுப்பாரோ அது போன்று வெறுக்க வேண்டும். திரும்பி அந்த காரியத்தை நோக்கி செல்வதை.
அது போன்ற குஃப்ரான காரியங்களை பார்த்தால் எப்படி நம்ம வெறுக்கணும்? அது தீ நெருப்பு மாதிரி. அதன் பக்கம் ஒருத்தர் அழைக்கிறாரா, வாங்கப்பா சும்மா சந்தனக்கூடு உருசு தான் நடக்குது, சும்மா டைம் பாஸுக்காக சும்மா போயிட்டு வருவோம், என்ன நடக்குன்னு பார்த்துட்டு வருவோம், அந்த நிகழ்ச்சியை போய் சும்மா அப்படியே ஜாலி பண்ணிட்டு வருவோம் அப்படின்னு கூப்பிடுறாங்க. அல்லாஹுடைய லானத்தை இறங்கக்கூடிய இடத்துல எனக்கு என்னப்பா வேலை? ஒரு மோமின் வெறுக்கணுமா இல்லையா? அதை அது தீ நெருப்பு மாதிரி வெறுத்தாரேயானால் அந்த இடத்துல போய் காலை வைக்க மனசு வருமா? அப்ப இதெல்லாம் நம்மள்ட்ட இருக்கணும். இந்த அம்சங்கள்லாம் மிளிர்ந்தால்தான் இறை நம்பிக்கையினுடைய சுவையை நாம் சுவைத்து விட்டோம்னு அர்த்தம். இல்லைன்னா வெறுமனையில் நாவளவில் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அப்ப இதை தான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சலாசுன் மன்குன்ன ஃபீஹி வஜத ஹலாவத்தல் ஈமான். எவரிடத்தில் இந்த மூன்று தன்மை இருக்குதோ அவர்தான் ஈமானுடைய சுவையை சுவைத்து விட்டார் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்களே. அந்த மூன்று தன்மைகள் நம்முடைய இறுதி மூச்சு வரையிலும் நம்முடைய உள்ளத்திலே ஆழமாக பதிந்து அப்படிப்பட்ட ஒரு சோதனைகள் வரும்பொழுது இதையெல்லாம் பிரதிபலிக்கக்கூடிய வகையிலே, இறை நம்பிக்கையினுடைய இந்த அம்சங்கள் எல்லாம் பிரதிபலிக்கக்கூடிய வகையிலே நம்முடைய வாழ்க்கை இருக்க வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதற்கு அருள் புரிவானாக என்று பிரார்த்தித்தவனாக என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன்.